அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டிலிருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாக 12 ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி பலன் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொருவருடைய தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், அவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த விஷயம் அவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடகராசிக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக மீனராசியில் சனிப்பெயர்ச்சி உங்களுடைய ராசியில் இருந்து 9ஆம் வீட்டில் நிகழப்போகுதுங்க. இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று நிகழப்போகுதுங்க. மற்றும் சனி ஜூன் 3, 2027 வரைக்கும் மீனத்தில் இருக்க போகிறாரு. இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை காண முடியும். இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த இழப்புகளில் இருந்து மீண்டு வருவீங்க. தடைகளை தகர்த்து எறிவீங்க. போராட்டங்கள் மற்றும் எதிர்பாராத இழப்புகளுக்கு ஒரு முடிவை எதிர்பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் வசதியாக உணர முடியும் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு கொள்ள முடியும். சரி, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. அதாவது கடினமாக உழைத்தா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி. எதையுமே மேம்போக்காகவும் சாதாரணமாகவும் எடுத்துக்காம உங்களுடைய உழைப்பை நீங்கள் முழு மூச்சாக கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியவே கொடுக்க போகுது. சரி, உத்தியோகத்தின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் பெற முடியும். தாமதங்கள் இருக்கலாம் என்றாலும் நீங்கள் நீடித்த ஆதாயம் பெற முடியும். முந்தைய போராட்டங்களில் இருந்து மீண்டு வருவீங்க. என்றாலும் சில சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்று சொல்லலாம். எனவே திட்டமிட்டு செயல்பாடு செய்வது நல்லதுங்க. அதன் மூலமாக நேர்மறையான முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். உங்களுடைய அன்றாட பணிகள் மற்றும் பொறுப்புகளை நீங்கள் சரிவர நிறைவேற்ற முடியும். உங்களுடைய பலவீனங்களை அறிந்து நடந்து கொள்வதன் மூலமாக இலக்குகள் உங்களுக்கு எளிதில் அடைய முடியும். இந்த அணுகுமுறை மற்றும் சனியினுடைய சாதகமான தாக்கம் இணைந்து உங்களுடைய உத்தியோக வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, குடும்ப உறவுக்குள்ளே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய துணையின் கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க முடியும். அதன் மூலமாக பரஸ்பர புரிந்துணர்வு அதிகரிக்கலாம். இது கருத்து வேறுபாடுகளை களைய உதவும் என்று சொல்லலாம். சரி, ஒளிவு மறைவு இன்றி கருத்துக்களை நீங்கள் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதன் மூலமாக உறவுல பிணைப்பு மேம்படும். உங்களுடைய காதலுக்கு பிறருடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கலாம். தந்தையினுடைய ஆதரவு தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை நேரடியாக தெரிவிக்கலாம். உறவுல பொறுமை மற்றும் புரிதல் அவசியம். இளம் வயதினர் மனதில் புதிய காதல் மலரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடன் நீங்கள் உறுதியான தொடர்புகளை உருவாக்குவதற்கு வெளிப்படையான தொடர்பு மற்றும் நேர்மறையான மனநிலை ஆகியவை உங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த குடும்ப உறவுல நல்ல ஒரு மேம்பாடு இருக்க போகுது. உறவுல நல்ல ஒரு பிணைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு பெரிதாக கவலையும் எடுத்துக்க வேண்டாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவுல ஒளிவு மறைவு அற்ற தன்மை உங்களுக்கு ரொம்ப அவசியம். இது புரிந்துணர்வை கண்டிப்பாக வளர்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்களை நீங்கள் கவனத்தோடு கேட்கலாம். அவர்களுடைய கண்ணோட்டத்தில் விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். மேலும் அவர்களுடன் உங்களுடைய தரமான நேரத்தை ஒதுக்கி செலவழிக்கலாம். இது உறவுக்கு அதிக மதிப்பை சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. மேலும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒருவருக்கு ஒருவர் தனித்தன்மை வாய்ந்த குணங்களுக்கு பாராட்டுகள் செலுத்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதன் மூலமாக உறவில் உண்மையான அர்த்தங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் என்று சொல்லலாங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்திரமான நிதி நிலைமைக்கான வரவு செலவுகளை பட்ஜெட் அமைத்து செயல்படுவது நல்லது. பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து செயல்படுவது சிறப்பு. முதலீடு விஷயத்தில் நிபுணர்களுடைய ஆலோசனையை பெறுவது நல்லதுங்க. சரி, நிதிநிலை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் பொதுவான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நிதிநிலையில் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே திட்டத்தில் முதலீடு செய்யாமல் பல்வேறு திட்டங்களில் முதலீடுகளை பரப்புவது, கடன் வாங்குவதை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. அவசியம் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய திருப்பி செலுத்தக்கூடிய தகுதி அறிந்து அதற்கு தகுந்தாற் போல் கடன் வாங்குறது நல்லது. சரி, கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம். பொருளாதாரம் பற்றி பார்க்கும்போது சந்தை நிலவரம் அறிந்து அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு இந்த பொருளாதாரத்தில் வெளியில் என்ன மாதிரியான நிலைமை அப்படின்னு இல்லாமல் அவர்களுடைய தேவை மட்டுமே முக்கியமாக கருதி அதற்கான செலவுகளை மேற்கொண்டு எந்த ஒரு சேமிப்புமே இல்லாமல் இருப்பாங்க. அந்த பழக்கத்தை மாற்றணும். இதே போல் தகவல்கள் அடிப்படையாக கொண்டு விவேகமான முடிவுகளை எடுக்கிறது உங்களுடைய நிதி இலக்குகளை அடைவதற்கு வாய்ப்புகளை மேம்படுத்தலாம். உங்களுடைய நிதி எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் கையில் தான் இருக்குது என்பதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். எனவே புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இந்த கடகராசிக்கார மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலமாக படிப்பில் கண்டிப்பாக வெற்றி காண முடியும். அர்ப்பணிப்பு உணர்வோடு படிக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுடைய மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். நல்ல மதிப்பெண்களை இலக்காக கொண்டு செயல்படுங்க. ஆழ்ந்த ஈடுபாடு நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பயன் கொடுக்கும். புதிய விஷயங்களை, திறன்களை கற்றுக்கொள்ள இந்த நேரம் சரியானதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய தனித்துவமான எண்ணங்கள், ஆராய்ச்சிகள் மற்றும் யோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். கவலை வேண்டாம். உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. திறமைகள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். அதனால் நீங்கள் முயற்சியை போடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நேர்மறையான அணுகுமுறை என்று பார்த்தீங்கன்னா, நேர்மறையான அணுகுமுறையை பேணுவதன் மூலமாக கல்வி முயற்சிகளில் புதிய உயரங்களை அடைய முடியும். சரி, உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. சிறிய உடல் உபாதைகள் அவ்வப்போது உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவற்றையெல்லாம் நீங்கள் உடனே நிவர்த்தி செய்யணும். மருத்துவர்கிட்ட உடனே போகிறது நல்லது. நாம் அப்புறமா போகலாம் அப்படின்னு எதையுமே தள்ளி போடாமல் இருக்கணுங்க. மேலும் தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவைப்படக்கூடிய மருத்துவ பரிசோதனைகள் இவை எல்லாமே எடுத்துக்கணும். ஆரோக்கியமான பழக்க வழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. கண்டிப்பாக நீங்கள் தீய பழக்க வழக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரம் அது உங்களுக்கு சரியான ஒரு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறமா நீங்கள் அதை வருத்தப்படக்கூடிய நிலைமையாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே முக்கியமாக சொல்லப்படுறதால ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடனே மருத்துவரை போய் பார்க்குறதும், அதற்கு தகுந்தாற் போல் உடனுக்குடனான நல்ல மருத்துவ ஒரு உணவுகளை எடுத்துக்கிறது நல்லதுங்க. யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் சாப்பிட்றது சிறப்புங்க. குறிப்பிட்டு பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் சுறுசுறுப்பாக இருக்க சிறந்த உணவு திட்டத்தை தேர்வு செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, சரியான உணவு பழக்கத்தை எடுத்துக்கணும். சரியான செயல்பாட்டிற்கு உங்களுக்கு தண்ணீர் ரொம்பவே அவசியம். தேவைப்படக்கூடிய தண்ணீரை அருந்துங்க. பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானம் செய்கிறது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானுடைய பிரார்த்தனை மேற்கொள்வது, தினமும் ஹனுமனுடைய சாலிசாவை படிப்பது, சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடு அற்றவர்களுக்கு போர்வை மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கறது, இவையெல்லாம் ரொம்ப முக்கியங்க. சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கணும். நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கறது ரொம்ப நல்லது. மேலும் தொண்டு நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நமக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.